ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யாத்திராகமம் நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
லேவியனாகிய ஆரோன் உன் சகோதரன் அல்லவா? அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன். அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான். உன்னை காணும்போது அவன் இருதயம் மகிழும்.
தேவனாகிய கர்த்தர் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருக்கின்ற இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கும்படிக்கு மோசேயை தெரிந்து கொண்டார். அவனை அழைக்கின்ற போது பல உபாயங்களை சொல்லி அவன் அதை தவிர்க்கும்படிக்கு விரும்பினான். ஆகிலும் ஆண்டவர் அவனை விடாமல் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுகின்ற காரியங்களை குறித்து அவனிடத்தில் பேசி அவனை அழைத்தார். அப்பொழுது அவன், நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்று கர்த்தரிடத்தில் சொன்னான். அப்பொழுது அவர், ஆரோன் உன் சகோதரன் அல்லவா? அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன். அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான். உன்னை காணும்போது அவன் இருதயம் மகிழும் என்று சொன்னார். இந்த வசனம் நமக்கு இரண்டு காரியங்களை சொல்லிக் கொடுக்கின்றது. முதலாவது காரியம், தேவன் நம்மை ஒரு நோக்கத்தோடு அழைத்திருக்கின்றார். நமக்கு எந்த இடையூறு ஏற்பட்டாலும் அதற்கு உதவி செய்கின்ற நபர்களை நமக்காக நியமித்து கொடுக்கின்றவர் நம்முடைய தேவன். ஒருபோதும் கர்த்தர் நமக்கு ஒப்புவித்த காரியம் நிறைவேறாமல் போவது இல்லை. அதை நிறைவேற்றுகின்ற உத்தரவாதம் கர்த்தரிடத்தில் இருக்கின்றது. நாம் சரி என்று ஒத்துக்கொண்டு முன் வருவோமானால் எல்லா காரியங்களையும் தேவன் அனுகூலமாக்கி கொடுப்பார். உங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய நபர்களை கர்த்தரே அனுப்பி தருவார். இரண்டாவது காரியம், கர்த்தர் சொன்னதை பாருங்கள், உன்னை காணும்போது அவன் இருதயம் மகிழும். ஒரு காரியத்தை செய்யும்படிக்கு தேவன் யாரை நமக்கு நியமித்து கொடுத்திருக்கின்றாரோ அவர்களை துணையாக கொண்டு தான் அந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும். ஒருவேளை நமக்கு பிடித்தமான நபர்கள் வேறு இருப்பார்கள். அவர்களை சேர்த்து கொண்டு இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நாம் முற்படுவோமானால் அது தோல்வியில் முடிவடைந்துவிடும். ஆகவே தேவன் மோசேக்கு ஆரோனை நியமித்து கொடுத்தார். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து இஸ்ரவேல் ஜனங்களை மிக நேர்த்தியாய் நடத்தினார்கள். தேவன் உங்களுக்கு யாரை நியமிக்கிறாரோ அவர்களோடு மட்டும் சேர்ந்து உங்கள் காரியங்களை எல்லாவற்றையும் செய்யுங்கள். ஒருவேளை சில மனஸ்தாபங்கள் அவர்களிடத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். அவைகளை ஒன்றும் பொருட்படுத்தாமல் கர்த்தருடைய காரியத்தை கரிசனையோடு செய்யுங்கள். மிகப்பெரிய வெற்றியை காண்பீர்கள். சொந்த விருப்பத்தின்படி மனிதர்களை சேர்த்து கொள்ளுவது மிகுந்த ஆபத்தாக முடிந்துவிடும். ஜாக்கிரதையாய் செயல்படுவோம், மகிழ்ச்சியோடு வாழுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் ஒவ்வொரு காரியங்களிலும் நீர் எத்தனை கரிசனை உள்ளவராய் இருக்கிறீர். எங்களுக்கு உதவி செய்கின்ற நபர்களை தருகிறீர். எங்கள் உள்ளம் அதை கண்டு சந்தோஷப்படும்படிக்கும் செய்கிறீர். உம்முடைய மன விருப்பத்தை நிறைவேற்றவும் செய்கிறீர். இந்த மகிமையான நடத்துதலில் பிழையின்றி செயல்பட ஒப்புக் கொடுக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.